Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 28/5/2025 புதன்கிழமை, வைகாசி மாதம் 14ஆம் நாள், துவிதியை திதி நள்ளிரவு 1:55 வரை. மிருகசீரிடம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:29 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நற்சம்பவங்கள் நடக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ அதன் மூலமான பணவரவுகளை அடைவதற்கோ உகந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அதை போலவே மேற்கண்ட 3 நட்சத்திரக்காரர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய எதையும் செயல்படுத்தி அதன் மூலமான வெற்றிகள், தனலாபங்களை அடையக்கூடிய உயரிய நாள் இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை பற்றிய கொஞ்சம் சங்கடங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்னடா அது பிள்ளைங்க வந்து இப்படி பண்ணுதே அப்படி பண்ணுதே, நம்ம ஒன்றை படிக்க சொன்னால் அவங்க ஒன்றை படிக்கிறாங்களே, அல்லது ஏற்கனவே படிக்கிறதுலேயே கொஞ்சம் டல் ஆயிடுச்சே, இந்த மாதிரியான பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் போன்ற எதிர்காலம் போன்ற சில விஷயங்களை மனசு கொஞ்சம் அப்படியே காலையிலிருந்து ஒரு மத்தியானம் 3-4 மணி வரைக்கும் போய்கிட்டு இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் பெரும்பாலான மேஷராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அல்லது சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிரிந்திருக்கின்ற பிள்ளைகள், தூர இடத்துல இருக்கக்கூடியவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அங்கே என்ன பண்ணுறாங்களோ ஏது பண்ணுறாங்களோ, ஏதோ ஒரு சூழல்ல வந்து ஒருவேளை பொய் பேசுகிறாங்களோ, நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்றதுக்காக அங்கே நடக்கிறத மறைக்கிறாங்களோ என்கின்ற மாதிரியாக மனம் முழுக்க குழந்தைகளின் மேலே அப்படியே போய்கொண்டிருக்கக்கூடிய சூழல். ஆனால் பிற்பகுதி 3 மணிக்கு பிறகு, இன்றைக்கு பிற்பகல் 3 மணிக்கு பிறகு மாறக்கூடிய கிரக சூழ்நிலையின் அமைப்பில் நம்ம குழந்தைகள் அப்படிலாம் ஒன்றும் பெரிய அளவில் கஷ்டப்படாதுங்க, நல்லா தாங்க இருப்பாங்க, அவங்க சொல்றதே நம்ம காது கொடுத்து கேட்கலாம். இருவரும் பெற்றோர்களும் குழந்தைகளும் கலந்து பேசி எந்த தீர்வையும் எடுக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை வரக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் கேது வலுவான நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இந்த 4ஆம் இடத்துல கேதுவுக்கு வீடு கொடுத்த சூரியன் உங்களுடைய ராசியில் இருப்பதும் ஒரு வகையில நல்ல ஒன்றுதான். என்ன, அந்த வீடு வாகனம் விஷயத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த சில பல பிரச்சனைகளை இன்றைக்கு தெளிவா தீர்த்துன்னு நினைப்பீங்க. ஒரு வாடகை கொடுக்க முடியாத சூழல், ஒரு இஎம்ஐ கட்ட முடியாத சூழல் எல்லாம் இருந்து வந்து கொண்டிருந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாருக்குமே வருமானங்கள் வர ஆரம்பிக்கின்ற ஒரு நாளாகவும் இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும்.
எதுலேயுமே கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு உறுதியான முடிவுகள் எடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளை கண்டிப்பா சொல்லலாம். சிலருக்கு மட்டும் அம்மா, பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள் அம்மா மேல மிகுந்த பற்று, பாசம், பக்தி கொண்டவர்களாக இருப்பீர்கள். அம்மானாலே கண்ணில் தண்ணி கலங்குற அமைப்புகள் உள்ளது ரிஷபராசிக்காரர்கள் தான் என்பதை இந்த ராசி பலன் பகுதியில் அடிக்கடி நான் சொல்லியிருக்கிறேன். வயதான அம்மாவுக்கு அப்படியோ இப்படியோ என்கின்ற அமைப்பு, அம்மாவை பிரிந்து தூரத்தில் இருப்பவர்களுக்கு அம்மாவை பார்க்க வேண்டும் போல்கின்ற ஒரு எண்ணம், இந்த மாதிரிலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் கூட பிற்பகல் 3 மணிக்கு பிறகு மனம் சாந்தமடையக்கூடிய ஒரு நாளாகவும் நிரந்தர வருமானம் வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு மட்டும் ஒரு குறுகிய தூர பயணங்கள் ஏற்படும். பக்கத்திலேயே தெற்கு பக்கத்துல தெற்க நோக்கிய ஒரு பயணத்தின் மூலமாக அந்த பயணத்தின் இறுதியில் ஏதேனும் ஒரு நல்லவைகள், ஒரு பொதுவான நல்ல அறிமுகம் ஏற்படக்கூடிய சுபமான நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது இன்று. மிதுனராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடத்தில் கேது வலுவான நிலையில அமர்ந்திருக்கக்கூடிய சுபமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே 3, 6, 11ஆம் இடங்கள்ல இந்த ராகு கேதுக்கள் இருந்தாலே நல்ல பலன்களை செய்வாங்க அப்படிங்கிறது ஒரு விதி. 18 வருஷம் கழிச்சு மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ 3ஆம் இடத்துல கேது வந்திருக்கு. 3ஆம் இடத்துல இருக்கிற கேது என்ன பண்ணுவார்? ஒரு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை போன்ற அமைப்புகளை கொடுப்பார். இழந்து போன நல்ல பேர், ஒரு இடத்துல பேரை கெடுத்துக்கிட்டாங்க, நல்லா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன், நல்லா தான் பொருள் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தேன், நல்லா தான் பணம் கொடுக்கல் வாங்கல திருப்பி கொடுத்துக்கிட்டு இருந்தேன், ஆனால் டக்குன்னு ஒரு சின்ன சிக்கல்ல இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயிப்போச்சு, பேர் கெட்டு போச்சு, திருப்பி அந்த இடத்துக்கு போக முடியாமல், அவருடைய முகத்தில் முழிக்க முடியாமல், அல்ல அதை கண்டினியூவாக செய்ய முடியாமல் ஒரு மாதிரியான சிக்கல்ல வந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியாக ஒரு குற்ற உணர்ச்சியில் இருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் இனிமேல் எந்த இடத்துல ஒரு பேரை இழந்தீங்களோ அந்த பேரை திருப்ப நல்ல விதமாக கொண்டு வருவதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடந்த காலங்களில் கிடைக்காத வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கக்கூடிய தன்மை. வேலையில கூட பார்த்தீங்கன்னா மேலதிகாரியோடு இது வரைக்கும் இருந்து வந்த முட்டல் மோதல் போன்றவைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளுங்க மிதுனத்திற்கு இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு 2, 8ஆம் இடங்களில் ராகு கேதுக்கள். பொதுவாகவே 2ஆம் இடத்துல கேது இருந்தா அப்படி ஒன்றும் பெரிய நல்ல பலனை செய்ய மாட்டார்னு சொல்லுவாங்க. ஆனா உங்களுடைய தனாதிபதியாகிய உங்களுடைய நண்பரான சூரியன் வீட்டில் தான் இருக்கிறார். அந்த அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் இப்போது 11ஆம் வீட்டில் இருப்பது அதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே பணவரவிற்கு தடையில்லாத ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக பணவரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தூர இடத்திலிருந்து பணம் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டுங்க. வேற மொழி பேசக்கூடிய மாநிலங்கள், வேற மொழி பேசக்கூடிய நாடுகள் மூலமான அந்த தொடர்புகளை வச்சிருக்கிறவங்களுக்கு அங்கிருந்து ஒரு நல்ல தகவல்கள், நல்ல பணவரவுகள், குடும்பம் நிலையாக அமைதியாக இருக்கக்கூடிய தன்மை, குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்று பணம் சேகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல சுப காரியத்திற்காக.
மனைவியோ குழந்தைகளையோ பிரிஞ்சு போய் அந்த இடத்துல போய் இருக்க போறேங்க. வாரத்துக்கு ஒரு முறையோ மாசத்துக்கு ஒரு முறையோ வருஷத்துக்கு ஒரு முறையோ தான் இனிமேல் குடும்பத்தோட சேர்ந்து வர முடியும். ஆனால் ஒரு பொருளாதார முன்னேற்றம், நல்ல சம்பளம் கிடைக்கும், கொஞ்சம் ஒரு 4 வருஷம் கஷ்டப்படணும்னா ஊர்லேயே ஒரு சொந்த வீடை கூட கட்டிடலாம் என்கின்ற மாதிரியாக பணத்தின் காரணமாக வருமானத்தின் காரணமாக குடும்பத்தை பிரியக்கூடிய அமைப்புகள் உள்ள ஒரு நல்ல முதன்மை நாளுங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது இருப்பது ஒரு நிலையில கொஞ்சம் சங்கடமான பலனை தரக்கூடிய அமைப்பு என்றாலும் கூட ராசிநாதன் 10வது வீட்டில் இருக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய யோக பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்புங்க. அதனால பெரிய சங்கடங்கள் எதுவுமே இந்த நாள்ல இருக்காது. என்ன கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். பாம்பா பழுதான்னு சொல்ற முடியுமா, ஒரு மாதிரியாக இப்படியா அப்படியா, அல்லது ஏதேனும் ஒரு நிலையில இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இவர் நல்லவரா அவர் கெட்டவரா, இந்த முடிவு சரிதானா, இந்த தொழிலை இங்கே பண்ணலாமா, இந்த வேலையை இன்னைக்கு விடலாமா வேண்டாமா என்கின்ற மாதிரியாக ஜீவன அமைப்புகள்ல ஏதேனும் கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மதியம் 3 மணிக்கு பிறகு மாற இருக்கின்ற கிரக நிலைமைகளின் மூலமாக எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாகவே இன்றைக்கு உணர்ந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். இன்னும் சில சிம்மராசிக்காரர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஸ்ரீ மகா பெரியவர், ஸ்ரீ ரமணர், பிரம்மேந்திரம் போன்ற அமைப்புகளுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் அல்லது இந்த சித்தர்களுடைய இந்த அவதார புருஷர்களுடைய அதிஷ்டானங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல மனக்கலக்கங்கள் பிற்பகல்ல தீரக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பது ஒரு பெரிய யோகம். விரயங்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே ராகு கேதுக்கள் இந்த 6, 12 போன்ற இடங்கள்ல இருந்தா, இந்த பாப வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருந்தா அந்த வீடுகளுடைய கெட்ட தன்மையை நசுக்குவார்கள் என்பதுதான் உண்மை. அந்த அமைப்பின் அடிப்படையில கேது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்தை மிஞ்சிய ஓரளவுக்கு நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்புகள் எல்லாம் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா சேமிக்கக்கூடிய அளவிற்கு என்னதான் நம்ம செலவு பண்ணாலும் ஒரு 10 ரூபாய் ஜாஸ்தியா பாக்கெட்ல இருக்கும் பாருங்க, அந்த மாதிரியான சேமிக்கக்கூடிய அளவிற்கு நியாயமான செலவுகள் எல்லாவற்றையும் செய்தது போக, எல்லாருக்கும் கொடுத்தது போக, அல்லது எல்லா செலவுகளையும் ஒரு நல்ல விதமாக செய்துவிட்டு அதற்கு பிறகும் சேமிக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் இருக்குங்க. பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கக்கூடிய அமைப்பு. குறிப்பாக வடமேற்கு திசைக்கு போவதன் மூலமாக அதிலிருந்து சில பண வரவுகள் வரக்கூடிய தன்மைகள்லாம் நிச்சயமாக இருக்கிறது. சிலருக்கு வெளிநாடு வெளிமாநில வாய்ப்புகள் கிடைக்கும். சில விசா அனுமதிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. வெளிநாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு அங்கேயே இருப்பதற்கான ஒரு அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 11ஆம் இடத்துல இன்றைக்கு கேது இருந்து தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய வெற்றி நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குதுங்க. பொதுவாகவே ராகு கேதுக்கள் இந்த 11ஆம் இடத்துல வர்றதுன்றது 18 வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடக்கக்கூடிய அமைப்பு. கேது 18 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் 11ஆம் இடத்திற்கு வருவார். ஆக இந்த அமைப்புல 11ஆம் இடம் என்பது அனைத்து வெற்றிகளையும் குறிக்கக்கூடிய கிரகம் என்பது அமைப்பு என்பதால் எல்லா நிலைகளிலையும் இன்றைக்கு உங்களுக்கு என்ன தேவையோ அது கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். வேலை செய்யலாமா, தொழில் பண்ணலாமா, வியாபாரம் பண்ணலாமா, இது நஷ்டத்திலேயே ஓடிக்கிட்டு இருக்கே, இதை தொடர்ந்து பண்ணா மறுபடியும் லாபம் வருமா, போட்ட முதல்ல திரும்ப எடுக்க முடியுமா, அல்லது இந்த இடத்துல வெற்றிகள் கிடைக்குமா, இவரை போய் பார்த்தா சரியாக வருமா, ஒரு முடிவு எடுக்கிறதுல தெளிவான திடமான அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சட்ட போராட்டங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறாங்க, ஒரு காவல்துறை அமைப்புகளோட தொடர்பு இருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்ல அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், கீழ்கோர்ட்ல ஜெயிச்சு மேல்கோர்ட்லையும் ஜெயிச்சு இப்படியே அப்பீலுக்கு போய்கிட்டே இருக்கு, இது எப்போ முடியுமோ தெரியலையே என்கின்ற மாதிரியான போராட்ட அமைப்புகள் அனைத்துக்கும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்துல இப்போது கேது அமர்ந்திருக்கிறார். பொதுவாகவே ராகு கேதுக்கள் 10ஆம் இடத்துல இருந்தால் தொழிலை பாதிப்பார்கள் என்றாலும் கூட அவருக்கு வீடு கொடுத்த சூரியன் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கின்ற காரணத்தினால் கடந்த காலத்துல தொழிலுக்கு எந்த விதமான உதவிகளும் கிடைக்காதவர்களுக்கு இன்னைக்கு நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று இனம் சார்ந்தவர்களோடு, வேற மாநிலத்தை சேர்ந்தவங்க, வேற மொழி பேசக்கூடியவர்கள், வேற இனத்தை சேர்ந்த மதத்தை சேர்ந்தவர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த சோதனைகள், வியாபாரம் டல்லா இருந்தது எல்லாமே நீங்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே டிரான்ஸ்ஃபர் கேட்டிருந்தவங்க, அதாவது இந்த இடத்தை விட்டு கொஞ்சம் தூர இடத்திற்கு போகணும் என்கின்ற மாதிரியாக வெளி மாநிலங்களுக்கு மாறுதல் கேட்டிருந்தவர்கள், அல்லது வெளி மாநிலத்துல தான் இருக்கிற மறுபடியும் நான் தமிழ்நாட்டுக்கு வரணும், சொந்த பூர்வீக இடத்திற்கே வரணும், அப்பா அம்மா இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல வரலான்னு பார்க்கிறேன் என்கின்ற மாதிரியாக இட மாறுதல் கேட்டிருந்த அனைவருக்குமே நீங்கள் விரும்பினார் போலேயே ஒரு நல்ல மாறுதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். மாறுதலின் மூலமாக முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாள் விருச்சிகத்திற்கு இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம்னு சொல்லப்படக்கூடிய 9ஆம் இடத்துல இன்றைக்கு அற்புதமான அமைப்புல கேது இருக்கிறார். பொதுவாகவே ஆன்மீக கிரகமான கேது பகவான் 9ஆம் இடத்துலையும் இருந்தா பெரிய பெரிய குருமார்களுடைய தரிசனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, பெரியவர்களுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, திவ்ய தேச தரிசனம்னு சொல்றோம் இல்லையா, நமக்கு விருப்பமான ஒரு ஸ்தலங்களை போய் பார்க்கக்கூடிய ஆர்வம் அல்லது அதற்கான முயற்சிகள் பலிக்கக்கூடிய அமைப்பு. நம்மளால முடியலன்னா கூட சின்னவங்க இளையவங்க நம்மளை கூட்டிட்டு போய் காட்டுறேன் என்கின்ற மாதிரியாக வயதான தனுசு ராசிக்காரர்களுக்கு அதீத தெய்வ ஈடுபாடு ஏற்படக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இந்த பலன் இன்னும் ஒரு வருஷம் வரைக்குமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக நீட்டித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு.
வடமாநில யாத்திரைகள், கைலாஷ் யாத்ரா, காசி கயா கங்கா போகிறது, அல்லது காசிக்கு போய் ஒரு தடவையாவது பார்த்துடணும், தரிசனம் பண்ணிடணும், இந்த மாதிரியாக தங்களுடைய மதத்தின் மூல முதல்வனை தரிசனம் செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் அவாவில் இருக்கக்கூடிய அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் உங்களுடைய ஆன்மீக எண்ணங்கள் பலிக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தெய்வ கைங்கரியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு கோவிலை எடுத்து கட்டுறது அல்லது ஒரு விஷயத்துல ஈடுபாட்டோடு மற்றவர்களோடு சேர்ந்து செய்வது என்பது போன்ற தெய்வ பணி சிறக்கக்கூடிய நல்ல நாளுங்க தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 8ஆம் இடத்தில் இன்றைக்கு கேது இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. உண்மையை சொல்ல போனா 8ல ராகு கேதுக்கள் இருந்தா பேராசையை தூண்டிவிட்டு ஏதாவது ஒரு நஷ்டத்தை செய்வார்கள் என்பது ஜோதிட விதி. அந்த அமைப்புல கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். ஆனாலும் 6ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களை இந்த தூண்டிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையிலையும், சமீபத்துல ஏழரை சனி முடிஞ்சு உங்களுக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா, அவரும் எல்லா நிலைமைகளையும் உங்களை கைதூக்கி விடக்கூடிய அமைப்பில் இருப்பதால் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பெரிய சோதனைகளை கொடுக்க முடியாத நிலையில இருக்கிறாருங்க. சிலருக்கு இந்த ஆன்லைன் சூதாட்டம் போன்ற அமைப்புகள் அல்லது ஏதேனும் பங்கு சந்தையில தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மைகள் இன்னும் சில மாதங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஆகவே மனக்கட்டுப்பாடு அவசியமாக தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் கண்டிப்பாக மகரத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே உண்டுங்க. இந்த பலன் வயதிற்கேற்றாற் போல கொஞ்சம் கொஞ்சம் மாறும் இல்லையா? புதியவர்கள், இளையவர்கள், ஒரு 20-25 வயசுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏதாவது ஒரு புதிய முயற்சியை காட்டி அதன் மூலமாக சில பல அமைப்புகளில் அலைச்சல்களை உண்டு பண்ணக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே கொஞ்சம் தொழில் நஷ்டத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இவரை போய் பார்க்கலாம் அவரை போய் பார்க்கலாம் என்கின்ற மாதிரியான ஒரு முயற்சிகள் பலிக்காத தன்மையை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆனாலும் மதியம் 3 மணிக்கு பிறகு அனைத்தும் மாறக்கூடிய சுப நாள் தான் இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான் வலிமையான அமைப்புல அமைந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே ராகு 7ஆம் இடத்துல இருந்தா தாமத திருமணத்தையும், கேது 7ஆம் இடத்துல இருந்தா விருப்ப திருமணத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த அமைப்பின் அடிப்படையில கடந்த காலத்துல திருமணம் தாமதமாகி கொண்டே போகிறது. 26 வயசாச்சு, 27 வயசாச்சு, 30 தாண்டிருச்சு, இன்னும் அது வேற ஜென்மச்சனியின் பாதிப்பின் காரணமாக திருமணம் தள்ளி தள்ளி கொண்டு போகிறது என்கின்ற மாதிரியாக நிலைகளில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே வருகின்ற செப்டம்பர் மாதத்திற்குள்ளேயே உங்களுக்கான திருமண உறுதி அல்லது திருமணமே நடந்து விடுவதற்கான மணமகன் மணமகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு கூட்டு தொழில் கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. நண்பர்களோடு சேர்ந்து கொஞ்சம் கூட்டாக எதையாவது பண்ணலாம், கடந்த 2 வருஷமா நம்ம பண்ணது எல்லாமே ஃபிளாப் ஆகி போச்சு, இப்பயாவது ஒரு புதிய முயற்சி எடுக்கலாம் என்பது போன்ற ஏதேனும் ஒரு சூழ்நிலையில நல்ல மாறுதல்கள் வாழ்க்கையிலேயோ குடும்பத்திலேயோ திருமண விஷயத்திலேயோ வேலை தொழில் அமைப்புகளிலேயோ கிடைக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு.
மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்தில் கேது இருப்பது கடன் நோய் தொல்லைகளை விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பொதுவாகவே 6ஆம் இடத்துல கேது வர்றது 18 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான். ஆயினும் மீனராசிக்காரர்களுக்கு கேது தொல்லைகளை கொடுக்காத ஒரு நல்ல கிரகம். அப்ப என்ன நடக்கும்? கடந்த காலத்துல நோய் தொந்தரவுல ரொம்ப அவதிப்பட்டவங்க, அல்லது டாக்டர் கிட்ட போறேன், மெடிக்கல் ஷாப்புக்கு போறேன், எங்கே வேணாலும் போறேன், ஆஸ்பத்திரிக்கு போறேன், என்ன நோயினே கண்டுபிடிக்க முடியலையேங்க. இந்த டெஸ்ட் எடுக்கிறாங்க, அந்த டெஸ்ட் எடுக்கிறாங்க, எல்லாம் சரியா தான் இருக்குன்றாங்க. ஆனா எனக்கு தான் உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று செய்யறது எனக்கே தான் தெரியுது. ஆக இந்த மாதிரியான நோய் என்னவென்றே தெரியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே நோயெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, ஆரோக்கியமா இருக்கிறீங்க என்கின்ற மாதிரியான தன்னம்பிக்கை வரக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக உறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கடன் தொல்லைகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான வருமானம் வரக்கூடிய ஆரம்ப நாளாகவும் இந்த நாள் இருக்கும். கடனை அடைக்கணும்னா கையில காசு வேணுங்களே. அப்ப அந்த கையில காசு வேணும்னா வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஏதாவது ஒண்ணுல தானேங்க அந்த பணம் வரக்கூடிய சூழல்கள் இருக்கு. இனிமேல் பணம் வரக்கூடிய சூழல்களை சரியாக நாம் அடையாளம் கண்டு அதற்கேற்ப நடந்து கொள்ளக்கூடிய அருமையான நாளாக அமைந்திருக்கிறது இன்று. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மகர ராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் தனுசு வரையிலான 9 ராசிக்காரர்களுக்கு குருப்பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும்னு பார்த்துட்ட நிலைமையில 10வது ராசின்னு சொல்லப்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு இப்போது குருப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை விரிவாக பார்க்கலாம். உண்மையிலேயே மகர ராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்திற்கு வந்திருக்கிறது. ஐயோ ஒரு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதனா வந்துருமோ, 6ஆம் இடத்துல இருக்கிற குரு வந்து ஏதாவது கடனை கொடுத்துருவாரோன்ற கவலைகள் இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதனாகிய சனி பகவான் இப்போது 3ஆம் இடத்துல வலிமையான நிலைமையில இருக்கிறார். இப்ப தாங்க அவங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருக்கு. இனிமே பெரிய கஷ்டங்கள்லாம் கண்டிப்பா மகர ராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க. ஆனா 6ஆம் இடத்துல இருக்கின்ற குருப்பெயர்ச்சி என்னையா பலன்களை செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6இல் இருக்கக்கூடிய குரு 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அப்ப அந்த 10 2ன்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பணம் வர்றதையும் தொழில் முன்னேற்றத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூர இடங்கள் இந்த மாதிரியான இடத்தை 12ஆம் இடம் குறிக்குது. இது மூணையும் கனெக்ட் பண்ணி பார்த்தா என்ன நடக்கும்னா, ஏற்றுமதி இறக்குமதி போன்ற அமைப்புகள், ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய தொழில் அமைப்புகளை செய்கிறவங்க, ஒரு நிலையில வெளிநாட்டில் இருக்கிறவங்க, வெளிமாநிலத்தில் இருக்கிறவங்க, இந்த தொடர்புகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே தொழில் முன்னேற்றம் ரொம்ப நல்லா இருக்கும். அதன் மூலமாக காசு பணம் வருங்க. குரு வந்து இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு தாங்க பலன் ரொம்ப அதிகம்ன்றதை நம்ம ஜோதிட சாஸ்திரம் முழுமையாகவே சொல்லுதுங்க. அந்த அமைப்பின் அடிப்படையில இதுவரைக்குமே கடந்த காலத்துல பணம் சம்பாதிக்க முடியாமல் இருந்தவர்கள் எல்லோருக்குமே அந்த பணம் சம்பாதிக்கக்கூடிய துறைகள், அதற்கான வழிமுறைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய அமைப்பு, தொட்டது துலங்கக்கூடிய நிலைமை, வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகள்ல நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு, ஏற்கனவே நஷ்டத்திலையும் கஷ்டத்திலையும் இருந்த வியாபாரம், விவசாயம் போன்றவைகள் கொஞ்சம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்பு. சில பல உதவியாளர்கள், வேலைக்காரர்கள் அருமையாக அமையக்கூடியது. ஐயா நான் மட்டும்தான் கடந்து வியாபாரத்தில் கஷ்டப்படுறேன், இன்னும் ஒரு 2 பேரை வேலைக்கு வச்சுக்கிட்டேன்னு வைங்க, டக்குன்னு அதை கொஞ்சம் பிக்கப் ஆகும் என்கின்ற மாதிரி வேலைக்காரர்கள் நல்லபடியாக அமைவார்களா என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்கார தொழில் முனைவோர், வியாபாரிகள் அனைவருக்குமே மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான அமைப்பு தாங்க இப்போதைக்கு இருக்குது. வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கடன் வரலாங்க. ஏன்னா வீடு கட்டுறதுக்குன்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு சின்ன ஃப்ளாட்டாவது வாங்கி போட்டுடலாம் என்கின்ற மாதிரியான சுப கடன்கள் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. கடனே வாங்காமல் இருக்க முடியாது இல்லையா? ஒரு வளர்ச்சிக்கான கடன், பேங்க்ல போய் ஒரு 10 லட்ச ரூபா கடன் வாங்குறேன், அதை வியாபாரத்தில் போடுறேன், டக்குன்னு 6 மாசத்துல பாருங்க 20 லட்ச ரூபா சம்பாரிச்சிட்டேன், 10 திருப்பி கொடுத்துட்டு 10 வச்சுக்கிட்டேங்க என்கின்ற மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மாதிரி 6ஆம் இடத்தில் சுப கிரகமான குரு பகவான் இருக்கும் பொழுது மட்டுமே அமையக்கூடிய நிலைங்க. ஆக நல்ல விஷயத்திற்காக கடன் வாங்குவீங்க. ஒரு மங்கள விஷயம், பெண்ணை கரையேற்றுவது, பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று வச்சு கொடுக்கறது, வீடு கட்டுறது, வாகனம் வாங்குறதுன்னு நமக்கு வளர்ச்சிக்கு நமக்கு உதவிக்கு தேவைப்படக்கூடிய விஷயங்கள்ல கடனை கொடுத்து அந்த கடன் மூலமாக வருமானத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மைகள் இந்த 6ஆம் இடத்து குருவிற்கு கண்டிப்பாக உண்டுங்க. எதிர்ப்புகள் அடங்கி இருக்குங்க. நம்மளை பார்த்து சும்மா பொறாமையில வந்து அவன் இப்படி பண்றான், இவன் இப்படி பண்றான் என்கின்ற மாதிரியாக ஒரு மாதிரியான எதிரிகள் உருவாவார்கள் என்பது உண்மைதான். ஆனா அந்த எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கும் அந்த எதிர்ப்புகளை அடிபணிய வைக்கக்கூடிய அமைப்புகளும் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் நல்ல விதத்துல அமையக்கூடிய அமைப்புகளும் இந்த 6ஆம் இடத்து குருவால கண்டிப்பாக உண்டுங்க. ஆகவே 6ஆம் இடத்து குருவை பற்றி பயப்பட தேவையில்லாமல் நல்ல பலன்களையே வேலை தொழில் அமைப்புகளில் செய்யக்கூடிய நிலையில தான் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மகர ராசிக்கான விரிவான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.